மாயா ஜாலமே மாயா ஜாலமே இயற்கையின் மாயா ஜாலமே. குளிர்காலத்தில் பனி பொழிவே காணும் இடம் எல்லாம் என் தரை விரிப்பே. ஊசி போல குத்துதே இரவு குளிரதுவே. வெப்பத்திற்கு அடுப்பிருந்தும் வெப்பமது பற்றல. குளிரில் காலம் ஓடுதிங்கே. மாலை பொழுதே குளிரது தொடக்கம் இரவு முழுவதும் உடலது நடுக்கம். மாலை பொழுதே குளிரது தொடக்கம் இரவு முழுவதும் உடலது நடுக்கம். இரவு நேரம் அதிகமாச்சி பகல் பொழுது நேரம் குறைஞ்சு போச்சு. இருட்டும் முன்னே வெளி வேலைகளை முடித்து வீட்டு வெப்ப அடுப்பு முன்னே ஐக்கியம். காலை பனியை ஒன்றாக கைகளால் திரட்டி நன்றாக அமுக்கி தான் விட்டே. பனிமனித உருவ பொம் பனிமனித உருவ பொம்மை செய்த போது குழந்தைக்கு முகத்திலே பெருமகிழ்ச்சியே.